நீங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன் நாம வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம், ஏன் திமுக கூட்டணியில் நம்ம தொடர்றோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த சித்தாந்த புரிதல் தான் அதுக்கு காரணம், வேற ஒரு காரணமும் கிடையாது. சமூக வலைத்தளங்களில் எவனாவது வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருப்பான். நம்மளை பேசி அவனுக்கு பிழைப்பு கிடைக்குது, அவ்வளவுதான். நம்மளை திட்டினா அவனுக்கு இரநூறுவா பணம் கிடைக்கும். பொறுக்கி தின்பதற்காக நம்மை திட்டுகிறார்கள், வசைப்பாடுகிறார்கள். ஏதோ திருமாவளவன் பேரை சொல்லி பிழைச்சிட்டு போகட்டும், பொறுக்கி தின்னட்டும். அந்த அவதூறுகளை நாம் பொருட்படுத்த தேவையில்லை. நமக்கென்று ஒரு பார்வை இருக்கிறது, நமக்கென்று ஒரு புரிதல் இருக்கிறது, நமக்கென்று ஒரு தேவை இருக்கிறது. நாம் அம்பேத்கரின் பிள்ளைகள், பெரியாரின் பிள்ளைகள், அதனால் இந்த பார்வையை கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அம்பேத்கர் காலத்திலேயே ஜவஹர்லால் நேரு, சர்தார் பட்டேல், கோபாலகிருஷ்ண கோகலே, பால கங்காதர திலகர், இப்படி பல தலைவர்கள், மகாத்மா காந்தி உட்பட எல்லோரும் விவாதித்தார்கள். கடைசியா ஒரு முடிவு வந்தாங்க, செக்யூலர் என்பதுதான் சரி, இந்த நாட்டுக்கு மதம் தேவையில்லை, அரசுக்கு மதம் தேவையில்லை, மதம் என்பது மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல என்ற முடிவை எடுத்தார்கள். அதுதான் செக்யூலரிசம். மதம் என்பது மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல, அதான் செக்யூலரிசம். அதுல என்ன பெரிய ஆச்சரியப்படக்கூடிய ஒன்று என்றால், சனாதனத்தின் மீது தீவிரமான பிடிப்பு கொண்ட மகாத்மா என்று போற்றப்படக்கூடிய காந்தியடிகளே அரசுக்கு மதம் வேண்டாம் என்று சொன்னால், அம்பேத்கரின் கருத்தும் காந்தியடிகளின் கருத்தும் இந்த புள்ளியில் உடன்பட்டது. இது வரலாற்றில் ரொம்ப முக்கியமான செய்தி, யாரும் சொல்லாத செய்தி, திருமாவளவன் திரும்ப திரும்ப சொல்லுகிற முக்கியமான செய்தி. இந்தியாவிலேயே யாரும் இதை சொல்லல. காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் முரண்பாடு இருந்ததை எல்லாரும் சொன்னாங்க. காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு புள்ளியில உடன்பாடு இருந்தது என்பதை நாம் தான் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறோம். அது என்னன்னா, அவரும் செக்யூலர், இவரும் செக்யூலர், ரெண்டு பேருமே இந்த அரசுக்கு மதம் வேண்டாம். அன்னைக்கு ஒருவேளை காந்தி இல்லை இல்லை இந்த அரசாங்கத்துக்கு மதம் வேணும், நேருங்க வா, நான் சொல்றதை கேளு, அம்பேத்கர் அப்படி ஏதாவது இடக்கு முடக்கா பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் நீ ஒத்துக்காத, இந்த அரசாங்கத்துக்கு ஒரு ஸ்டேட் ரிலீஜன் வேணும், ஹிந்து ரிலீஜன் தான் ஸ்டேட் ரிலீஜன் டிக்ளேர் பண்ணு, அரசமைப்பு சட்டத்தில் அதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி இருந்தால் நேருவால் அதை மீறி இருக்க முடியாது. ஏன்னா காந்தி இல்லாம நேரு கிடையாது.
அப்படி மீறதா இருந்தா நேருவை தூக்கி போட்டிருப்பாங்க, வேற ஆளை கொண்டு வந்திருப்பாங்க, பட் பட்டேலை கொண்டு வந்திருப்பாங்க பிரதமரா. பட்டேலை வரவிடாம தடுத்ததற்கு அது ஒரு காரணம். ஏன்னா பட்டேலுக்கு அப்படி ஒரு சிந்தனை இருந்தது. அவர் வந்து இந்து மதத்தின் மீதும் அந்த கோட்பாட்டின் மீதும் நம்பிக்கை உள்ளவர். அதனால்தான் பிஜேபிக்காரன் அவருக்கு உலகத்திலேயே உயர்ந்த சிலையை நிறுவியிருக்கிறான். அவர் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை கொண்டவராக இருந்தால் அவர் தப்பித்தவறி நேரு பிரதமராகாமல் அவர் தப்பித்தவறி பிரதமர் ஆகியிருந்தால் ஜவஹர்லால் நேரு தவிர்க்கப்பட்டிருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பெரிய நெருக்கடி உருவாகிறது. இந்த அரசமைப்பு சட்டத்தை அரங்கேற்றம் செய்வதிலே பெரிய சிக்கல் உருவாகிறது. இதெல்லாம் சிந்தித்து நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்ப மூன்று பேர், அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு, காந்தியடிகள், இந்த மூணு பேர் ஒரு புள்ளியில உடன்பட்டதுனால இந்த அரசமைப்பு சட்டத்தில் அரச மதம் அறிவிக்கப்படவில்லை. அப்படி அறிவித்திருந்தால் அந்த மதத்தின் கோட்பாடு சட்டப்பூர்வமானதாக மாறியிருக்கும். இப்ப அது சட்டப்பூர்வமானது கிடையாது. சனாதன தர்மம் அது அந்த மதம் பின்பற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை, அவ்வளவுதான். ஆனால் அது அரச மதமாக இருந்தா அந்த மதத்தில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு சட்டப்பூர்வமானதாக மாறி இருக்கும். பிறப்பின் அடிப்படையிலே பாகுபாடு உண்டு என்பதும் சட்டப்பூர்வமானதாக மாறி இருக்கும், அது நிலை பெற்றிருக்கும். அதை தடுப்பதால் தான் இந்து மதத்தை அரச மதமாக அறிவிக்க முடியாது என்றார். ஏன் வேற மதத்தை அறிவிக்கலாமே? எப்படி வேற மதத்தை அறிவிக்க முடியும்? பௌத்த மதத்தை அறிவிக்க முடியுமா? அது மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டி. இந்தியா முழுக்க ஒரு தொண்ணூறு லட்சம் பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். இன்னும் ஒரு கோடி பேர் கூட கிடையாது. சமண மதத்தை அறிவிக்க முடியுமா? அதை விட குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஒரு மதம். பார்சி மதத்தை அறி அறிவிக்க முடியுமா? சில லட்சங்கள் மட்டுமே உள்ள ஒரு மதம். சீக்கிய மதத்தை அறிவிக்க முடியுமா? சில லட்சங்கள் மட்டுமே உள்ள ஒரு மதம். முஸ்லீம் மதத்தை அறிவிக்க முடியுமா? அது அந்நிய நாட்டிலிருந்து வந்த மதம், இந்த இந்த மண்ணில் தோன்றிய மதம் இல்லை, அதை அறிவிக்க முடியாது. கிறிஸ்டியானிட்டியை அறிவிக்க முடியுமா? அது ஐரோப்பாவிலிருந்து வந்த மதம், அதை இங்கே வந்து அறிவிக்க முடியாது. இந்தியாவில் தோன்றிய மதம் எது? சைவம் தோன்றியது, வைணவம் தோன்றியது. அதெல்லாம் இப்போ ஒன்னா சேர்த்து இந்துன்னு சொல்றோம். தோன்றிய காலத்தில் இந்துன்னு ஒரு மதம் கிடையாது. இந்த இருநூறு ஆண்டு காலத்திற்குள் தான் இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து இந்து மதம் பெயரில் அழைக்கிறாங்க. ஆக இந்த மதம் தான் இங்கே தோன்றிய மதம். பல கடவுள் உண்டு, பல கடவுள் பெண் கடவுள்களும் உண்டு, பல கலாச்சாரங்கள் உண்டு, பல நம்பிக்கைகள் உண்டு.
பல வகையான திருமண நடைமுறைகள் உண்டு, பல வகையான ஈமைச் சடங்குகள் உண்டு. ஆனாலும் அது ஒரு மண்ணில், இந்த மண்ணில் தோன்றிய, தாயகத்தில் தோன்றிய ஒரு மதம் என்பதால் அதைத்தான் இந்தியாவின் பெரும்பான்மை மக்கள் ஏற்றுக்கொண்ட மதமாக இருக்கிற அதைத்தான் அரசாங்கத்தின் அரச மதமாக அறிவிக்க முடியும். ஆனால் அந்த மதம் சுதந்திரத்தை மறுக்கிற மதம், அந்த மதம் சமத்துவத்தை ஏற்காத மதம், அந்த மதம் சகோதரத்துவத்தை அனுமதிக்காத மதம். ஆகவே அதை அறிவிக்க முடியாது. இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இதற்காக தான் இதற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் ஒரு அமைப்பே உருவாயிருக்கு. ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பே பிராமணர்களால் பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம். அது வந்து ஆக்சுவலா ஆர் எஸ் எஸ் என்று சொல்வதற்கு பதிலாக பி எஸ் எஸ் சொல்லியிருக்கணும். ராஷ்டிரிய சுயசேவக் சங் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பிராமணிக்கல் சுயசேவக் சங் அப்படின்னு அறிவிச்சிருக்கோம். அது பிராமணர் சங்கம் தான். நேரடியா பிராமணர் சங்கம் அவங்க பேர் வைக்கல. அதுவும் எந்த பிராமணர்னா, மகாராஷ்டிராவில் ஒரு பிராமணர் இருக்காங்க. பிராமண சாதிக்குள்ளே பல சாதி இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள ஐயர்னு ஒரு சாதி இருக்கு, ஐயங்காரன் இன்னொரு சாதி இருக்கு. ரெண்டு பார்ப்பனர்களும் ஒண்ணு கிடையாது. கேரளாவில் நம்பூதிரின்னு ஒரு சாதி இருக்கு. அந்த சாதியும் தமிழ்நாட்டில் இருக்கிற சாதியும் சமம் கிடையாது. மேற்கு வங்கத்தில் பேனர்ஜின்னு ஒரு சாதி இருக்கு, மம்தா பானர்ஜி, பானர்ஜினா சாதி. பிரணாப் முகர்ஜி, முகர்ஜினா சாதி, அது ஒரு பாப்பர பார்ப்பன சமூகம். சாட்டர்ஜி, அது ஒரு சார் பார்ப்பன சமூகம். மிஸ்ரான்னு ஒரு சாதி இருக்கு, அது ஒரு சாதி, பார்ப்பன சாதி. அதுபோல மகாராஷ்டிராவில் சித் பவன் அப்படின்னு ஒரு சாதி இருக்கு. சித் பவன், கணேஷ் பவன் மாதிரி இருக்கு, சரவண பவன்ங்கிற மாதிரி பவன் முடியும், பவன்கிற பேர்ல முடியும், சித் பவன். இது ஒரு சாதி பெயர். அவர்கள் தான் இந்தியாவிலேயே காஷ்மீரில் இருக்கிற பண்டிட் அப்படிங்கிற பிராமண சாதியை விடவும், கேரளாவில் இருக்கிற நம்பூதி நம்பூதிரி என்கிற பிராமண சாதியை விடவும், மேற்கு வங்கத்தில் இருக்கிற முகர்ஜி பானர்ஜி என்கிற பிராமண சாதிகளை விடவும், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மிஸ்ரா என்கிற பிராமண சாதிகளை விடவும், மகாராஷ்டிராவிலே இருக்கிற சித்பவன் என்கிற பிராமணர்கள் தான் இந்தியாவிலேயே உயர்ந்த பிராமணர்கள் என்கிற எண்ணம் கொண்டவர்கள், உளவியல் பெற்றவர்கள். அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் வீர சாவர்கர். அவர் பேர் சாவர்கர். அந்த பிராமண சாதியை சார்ந்தவர் தான் நாத்துராம் கோட்சே. அந்த பிராமண சாதியை சார்ந்தவர் தான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் தலைவராக இருப்பவர்.
அந்த பிராமண சாதியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ்ல தலைவராக வர முடியும். ஒரு நம்பூதிரி பார்ப்பனரோ, அது தமிழ்நாட்டு ஐயரோ ஐயங்காரோ, அல்லது ஒரு மேற்கு வங்கத்தை சார்ந்த முகர்ஜியோ பானர்ஜியோ ஆர் எஸ் எஸ் தலைவராக இதுவரையில் வந்ததில்லை, வரவும் முடியாது. அவர்கள் உருவாக்கிய சங்கம் தான் R S S, Rashtriya Swayamsevak Sangh. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தேசிய தன்னார்வ தொண்டு இயக்கம், அதான் தமிழ். தேசிய தன்னார்வ தொண்டர்கள் படை, தேசிய தன்னார்வ தொண்டர்கள் சங்கம். ராஷ்டிரியம்னா வடமொழியில, தமிழ்ல தேசியம்னு அர்த்தம். சேவக், சுயசேவக்னா தன்னார்வ தொண்டர்கள், தானா வாலண்டரி சர்வீஸ் பண்றவன், வாலண்டியர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தமிழ்ல தன்னார்வ தொண்டு இயக்கம் சொல்ற மாதிரி தன்னார்வ தொண்டர்கள் அப்படின்னு அர்த்தம். சங்கம்னா பேரவை, அவ்வளவுதான். அவர்கள் ஒரு செயல் திட்டத்தோடு இயங்குகிறார்கள். அதை நான் விரிவா பேசினா மூணு மணி நேரம் பேசணும். அதுல ரெண்டு முக்கியமான விஷயம் ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்னு, இந்த இந்தியாவுக்கு இருக்கிற பேரை மாத்தணும். அது அல்டிமேட் எய்ம். இந்தியா, பாரத் அதெல்லாம் தேவையில்லை. ஹிந்து ராஷ்டிரா அப்படின்னு பேர் வைக்கணும். ரெண்டாவது, அகண்ட பாரதம் அமைக்கணும். அகண்ட பாரதம்னா இன்னைக்கு உடஞ்சி சின்னதா போயிருச்சு. காஷ்மீர் பகுதியில் ஒரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறான். பாகிஸ்தானே ஒரு காலத்துல இந்தியாவோட பாரதத்துல தான் இருந்துச்சு. பங்களாதேஷ் பாரதத்துல தான் இருந்தது. இலங்கை பாரதத்துல தான் இருந்தது. ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் பகுதி நம்மோட தான் இருந்துச்சு. இதை எல்லாத்தையும் மீட்டு அகண்ட பாரதம் உருவாக்கி இங்க சனாதன தர்மத்தை அரசமைப்பு சட்டமாக்கி பார்ப்பனர்களே உயர்ந்தவர்கள் என்பதை நிலைநிறுத்தி அந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டை பாதுகாக்கணும். இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய செயல் திட்டம். இதற்கு மாவோயிஸ்டுகள் மாதிரி ஆயுதம் தாங்கிய படையை உருவாக்கி மறைந்திருந்து யுத்தம் நடத்த முடியாது. அதனால நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்குள்ள நுழைஞ்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி பெரும்பான்மை மக்களின் ஆதரவோடு இந்த சட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு புதிய சட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவின் பெயரை மாற்றி சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும். அதான் நோக்கம்.